Hello viewers, Pandian store சீரியலோட upcoming ப்ரொமோவில் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தங்கமயில இருந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக வந்து அவங்க ஃபேமிலி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரவணன் வந்துட்டு நீ வந்துட்டு ரொம்ப பெரிய ஆள் தான் போ, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்துட்டு நல்லா கரெக்ட் பண்ணி வச்சுருக்கே அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எப்போவுமே என்னோடய கேரக்டர் இப்படி தான், நான் எப்போவுமே இப்படி தான் இருப்பேங்க, யாரையும் வந்துட்டு நான் மறக்கவும் மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு அவங்களோட அம்மா இருந்துட்டு கால் பண்ணுறாங்க. என்ன தங்கமயில் பேசினே இல்லைன்றாங்க. இல்லைம்மா, அவரே வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு வந்துட்டு கோவப்படுறதா இல்லை ஜாலியாக அவர் கூட வெளியே போடுறதா அப்படின்னு ஒன்றும் புரியலன்றாங்க. நீ வெளியே வந்துட்டு போகலாம் வேணாம், இன்னும் வந்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு நீ கொஞ்சம் அடம்பிடி, நான் வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து உன்னை கொஞ்சம் சமாதானப்படுத்துவாருன்றாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க? அப்படி தான் வந்துட்டு பண்ணிவிட்டு இப்போ அவராக வந்துட்டு எதுவுமே சொல்லலை, கேஷுவலாக என்கிட்ட பேசுகிறாரு அப்படின்றாங்க. இங்கே பாரு நான் சொல்கிறத மட்டும் செய்யின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு என்ன தங்கமயில் போகலாமா வேண்டாமா வெளியேன்றாங்க. இல்லை வேண்டாங்கன்றாங்க. என்னாச்சு உனக்கு, ஏன் வந்து அடிக்கடிக்கு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கன்றாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க அம்மா உங்ககிட்ட பேசணுமான்றாங்க. இங்கே பாருப்பா, என்னோடய பொண்ணு வந்து நல்லா பார்த்துக்கணும் நீங்கள், அவள் வந்து எதுவுமே கள்ளங்கபடம் இல்லாமல் வந்து வளர்ந்துட்டா, நீங்கள் தான் வந்து அவளை பார்த்து அனுசரித்து கொஞ்சம் நடந்துக்கோங்க அப்படின்றாங்க. என்ன நீங்கள் அத்தை பேசுகிறீங்க, நான் உங்கள் பொண்ணு வந்துட்டு நல்லா தான் பார்த்துக்கிறேன், உங்கள் பொண்ணு தான் வந்துட்டு என்னன்னு தெரியல எரிஞ்சு எரிஞ்சு விழுறா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நான் சொல்லி அவர்கிட்ட வந்து புரிய வச்சுருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு தங்கமயில், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், நீ தேவையில்லாதெல்லாம் இதை பற்றி யோசிக்காதன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயிலை சமாதானப்படுத்துகிறாரு. இதோட ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you.